ஆதி அந்தமும் இல்லாத நாயகா அருள்வாயங்கள் தாயகா.
ஆடி ஆண்டமும் இல்லாத நாயக அருள்வாயங்கள் தாயகா.
ஜோதி தவழும் வேதாந்த பிரம்மமே தூய ஞான மொழி தீபமே.
ஜோதி தவழும் வேதாந்த பிரம்மமே தூய ஞான ஒளி தீபமே.
நாதரூபமே
ஆ
நாதரூபமே ஓம் சிவாயம் எனும் நவிலும் ஓங்காரமே.
நாதரூபமே ஓம் சிவாயமென நபிலுவிகாரமே.
அம்பிகை மகிழும் தெய்வா
அம்பிகை மகள் தேவா,
அன்பர்கள் இதய தெய்வா
அன்பர்கள் மகிழ் தேவா,
அன்பர்கள் இதய தீவா ஆதாரமும் பாதாரமே அமைதி நிலவும் ஆனந்த வாழ்வு பெற
ஆடி ஆனமும் இல்லாத நாயக
அருள்வாயங்கள் தாயகா. சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா. நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகொழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னைப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இரண்டு வாழ்க. தீமைகள் விலகி நன்மைகளை பிறக்கு அசுரர்கள் அழித்து தேவர்கள் வாழ்விக்க ஜம் அவதரிக்கப்பட்டோம். காசிபரும் மாயன் அசுர பெண்ணும் முதலாம் ஜாமத்தில் மனித உருவத்தில் இருந்து மனிதனுடைய சூரபத்மனும், இரண்டாம் ஜாமத்தில் சிங்க உருவத்திலிருந்து சிங்கமுடைய சிங்கனும், மூன்றாம் ஜாமத்தில் யானை உருவத்திலிருந்து யானை முகமுடைய தாரகனும், நான்காம் ஜாமத்தில் ஆட்டு உருவத்திலிருந்து ஆட்டுத்தினுடைய அஜமிக நசுர பெண்ணும் பிறந்தனர். மாயை காரணமாக தோன்றி நான்கு பேரும் ஆனந்தம் மிதந்தனர். காசிப்பர் தன் பிள்ளைகளிடம் குழந்தைகளை வடதேச நோக்கி சென்று சிவன் நோக்கி தவம் செய்து வேண்டிய வரங்களை பெற்று வாழுங்கள் உபதேசம் செய்தார். அவர்களும் சிவன் நோக்கி கடும் தவம் இருந்து பல வரங்களை பெற்றனர். இவர்களுள் சூரபத்மனோ சிவன் நோக்கி கடும் தவம் இருந்து நூற்றி ஒரு வாழவும் ஆயிரத்தி எட்டு அன்னங்கள் அரசாளவும் இந்திரஜாலம் தேடி மரமாக பெற்றவன். மேலும் தனக்கு சாகா வரம் கேட்டுக்கொண்டான். பிறந்தவன் மடிந்தே தீர வேண்டும் ஆகையால் வேறு எதுவும் செய்வதற்கு ஒரு பெண்ணில் பிறக்காத பிள்ளையால் தான் தனக்கு அழிவு ஏற்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். வரத்தை பெற்றுக் கொண்ட சூரபத்மன் அண்ட சராசரங்களை ஆண்டு இந்திரன் முதல் முப்பத்தி கோடி தேவர்களையும் சிதறடித்தான். இந்திரனோ சூரபத்மன் அழிந்து பூலகம் வந்து ஒளிந்து கொண்டான். இந்த கொடுமையை தாங்க முடியாத தேவர்கள் கைலாயம் சென்று ஆதி நடு வீரும் அருமும் ஒப்பும் ஏதும் வரமும் போக்கும் இன்பமும் துன்பமும் இன்றி வேதம் கடந்த விழா ஒரு குமரன் தனி நிகழ வேண்டும். நின்பால் நினைக்க நிகழ்க்க என்று ஈசன் ஈசனும் அருமுருமாகி அனாதையே விளமை ஒன்றாய் பிரம்மமா என்ற ஜோதி பிளமதொரு மேனியாக கருணைகர் உங்கள் ஆறும் கரங்களை பணியிட்டு கொண்டு வந்தான் ஒரு திருமுருகன் உதித்தன் உலகம் என்று ஏழு தனி சுழற்சிகளிலிருந்து ஆறு தீபர்கள் எதிர்த்தேன். தார் தீபர்களை வாய்பவங்களை கையேந்தி கொண்டு சரவண பைகள் மலர்ந்துக்கும் தாவரம் சேர்க்க தார் தீபர்களும் ஆறு குழந்தைகளாக உருப்பட்டது. தார் குழந்தைகளை காட்சி பிள்ளைகள் அறுவரும் பாலூட்டி சீராட்டி வளர்த்து வந்தனர். இந்த ஆறு திருமகளும் ஞானம், ஐஸ்வர்யம், அழகு, வீரியம், வைராக்கியம், புகழ் எனும் ஆறு குணங்களை குறித்தாகும். தேவர்கள் வேண்டுக்கும்படி அசுர இணைக்கும் பொருட்டு என்ற அன்னை பராசக்தியின் சக்திகளை பயன்படுத்தி முதலில் தாரணையும் சிங்கமோசரை வைத்ததேன். பின்பு சூரபத்தின் பொருள் அவனோ கடல் நடுவே வீர மகேந்திரபடி அட்டம் செய்தான். பின்பு அவரின் பொருள் அவனோ வெற்றி பெற முடியாத ஓடி ஒளிந்து கொண்டான். தப்ப முடியாத சூரபத்மன் பெரும் மாமரமாக நின்றான். யாமோ என் அன்னை பராசக்தியின் சக்திகளை பயன்படுத்தி மரத்தில் வைத்து மரமோ இரண்டாக பிளந்து ஒரு பகுதி மயிலாகவும் மற்றொரு பகுதி சேவலாக மாறியது. மயிலை தன் வாகனமாகவும் சேவலை தன் கொடியாக வைத்துக் கொண்டு இத்தனிகாசலத்தில் வீற்றிருக்கின்றேன். அந்தனும் என்னை காணபெற பக்தர்கள் வந்து சென்றாலும் கூட நாரத மனுஷன் காணவில்லை. யானை வரி பெண்ணை மணி ஓசை ஒரு முன்னே என்பதற்கு நாரதர் வருகிறார் பெண்ணை அவர் காணமளிக்கிற முன்னே நாரதை சந்திப்பதற்கு முன்பதாக ஹரிகர சுதன் அந்த ஐயப்பனை இணைந்து பிறகு நாரதை சந்திக்கலாம். இருமுடிதாங்கி
ஒரு மனதாகி
குருவெனவே வந்தோ
இருவினை தீர்க்கும்
யமனையும் வெல்லும்
திருவடியை காண வந்தோம்.
பள்ளிக்கட்டு கள்ளும் முள்ளும் சுவாமியே
சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை ஐயப்போ சுவாமியே.
ஐயப்போ. பள்ளிக்கட்டு கள்ளும் முள்ளும் சுவாமியே சுவாமி சரணம்.
சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை ஐயப்போ ஐயப்ப சரணம்.
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை
சுவாமியே ஐயப்போ
ஐயப்போ சுவாமியே.
நெய் அபிஷேகம் சுவாமிக்கு
கற்பூர தீபம் சுவாமிக்கு ஐயப்பன் மார்களும் கூறிக்கொண்டு ஐயனை நாடி சென்றிடுவார்.
சபரிமலைக்கு விடுமா
சுவாமியே
ஐயப்பா.
ஐயப்போ சுவாமியே. கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதம் இருந்து பார்த்தசாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டியே தவம் இருந்து
பார்த்த சாரதி மைந்தனே உன்னை பார்க்க வேண்டிய தவம் இருந்தோ
எடுமுடி எடுத்து எருமேலி வந்து ஒரு மனதாகி வேங்கை துள்ளி
அருமை நண்பராக வைத்தது
ஐயனின் அருள்மலை ஏறிடுவோர்
சுவாமியே ஐயப்போ.
ஐயப்போ சுவாமியே. அழுகை ஏற்றம் ஏறும் போது ஹரிகரன் மகனை துதித்து சென்றால் வழிகாட்டிடவே வந்திடுவார். ஐயன் வன்முறை ஏறி வந்திடுவார். நீலிமலை ஏற்றம் சிவபாலனும் ஏற்றிடுவார்.
நீலிமலை ஏற்றம் சிவபாலன் ஏற்றிடுவார்.
நமக்கு
அருள் காவலனாயிருப்பார்.
தேகபலம் தான் பாதபலம் தான் தேகபலம் தான் என்றால் அவரும் ஏகத்தை தந்திடுவார்,
வாதவலந்தோ தேகவலந்தோ தேகவலந்தோ என்றால் நல்ல வாதவலந்தோ என்றால் நல்ல
பாதையை காட்டிடுவார்.
நல்ல பாதத்தை தந்திடுவார்.
சுவாமியே
ஐயப்பா
ஐயப்போ சுவாமியே. கங்கை நதி போல் புண்ணிய நதியாம் பம்பையில் நீராடி சங்கரன் மகனை கும்பிடுவார், சஞ்சலமின்றி ஏறிடுவார்.
அயதண்டமின்றி ஏறிடுவார்.
நீலிமலை சிவபாலனும்
ஏற்றம் சிவபாலன் ஏற்றிடுவார். காலங்களாக வந்து
அது காவலனாயிருப்பார். தேகபலம் தான் பாதபலம் தான்
பாதவலந்தோ தேகவலந்தோ தேகவலந்தோ என்றால் நல்ல தேகத்தை தந்திடுவார்.
தேகத்தை தந்திடுவார். பாதபலம் தான் என்றால் அவனம் பாதத்தை தந்திடுவார்.
நல்ல பாதையை காட்டிடுவார் சுவாமியே ஐயப்போ.
ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
சபரி பீடமே வந்திடுவார், சபரி அன்னையை பணிந்திடுவார். சரங்கொத்தியாலே கன்னிமார்களும் கரத்தினை போட்டு வணங்கிடுவார். சபரிமலை தன்னை நெருங்கிடுவார்.
பதினெட்டு படி மீது ஏற்றிடுவார்.
கதி என்று அவனை சரணடைவார்.
மதிமுகம் கண்டு மயங்கிடுவார்.
ஐயனை துதிக்கையிலே
தன்னையே
மறந்திடுவார்.
பள்ளி கட்டு கல்லும் முள்ளும் சுவாமியே ஐயப்போ.
சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை ஐயப்போ சுவாமியே.
பள்ளி கட்டு
சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. சரணம் சரணம் ஐயப்பா,
சுவாமி சரணம் ஐயப்பா,
சரணம் சரணம் ஐயப்பா,
சுவாமி சரணம் ஐயப்பா,
சரணம் சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா.
சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா.
வருகிறார் கானப்பிரியர் கழகப்பிரியர், சந்திக்கலாம்.
வெள்ளிமலையான் மகனே வேலையோ
வாழ்வு வளம் காண கடைக்கல் பாறையா, கடை
அடைக்கணும் போறையா
கள்ளம் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளமென அருள் படைத்த வல்லரே நீ நினைத்தால் போதுமே.
வல்லலே நீ நினைத்தால் போதுமே.
இன்பம் வந்து என்னை சேர்ந்து கொள்ள வேண்டுமே.
உள்ளத்திலே நீ இருக்க
உன்னை நம்பி நான் இருக்க
வெள்ளிமலையான் மகனே வேலையோ
வாழ்வு வளம் காண
கடைக்கல் போறையா கடைக்கல் போறையா.
தென்பழனி மலை மேலே தண்டபாணி கோலத்திலே,
செண்பகத்தை மலை மேலே தண்டபாணி கோலத்திலே, செண்பகனி மலை மேலே
தென்பழனி மலை மே தண்டபாணி கோலத்திலே கண்குளிர கண்டு விட்டால் போதுமே, என்றும் கருத்தில் உந்தன் அருள் வடிவம் தோன்றுமே.
உள்ளத்தில நீ இருக்க
உன்னை நம்பி நான் இருக்கேன்,
வெள்ளி மலையாள மகனே வேலனையோ
வாழ்வு வளம் காணவே கடைக்கல் பாரையா.
கடைக்கல் பாறையா, கடைக்கல் பாறையா, கடைக்கல் பாறையா.
கல் தோன்றி முன் தோன்றா காலத்திலே வாளோடு முன்தோன்றி மூத்த குடி பிறந்து தமிழ் அவைபட தமிழ் இனத்திற்கு தலைவனான முருகனுக்கு அடியே நாரதரின் அன்பு வணக்கங்கள். முருகா.
வருக வருக. கழகத்தின் பிறப்பிடமே வருக, கானத்தின் இரண்டமே வருக. வீணையும் இசையும் விலங்குகளின் குரலும் தேனிடுமணியே வாய் சேர்ந்த ஒளிபடந்து ஊனையும் உயிரையும் இருக்கும் தத்துவ வருகை. கலக்கவி உலகம் என்று பொது நலத்திற்காக தன்னை அர்ப்பணித்த கலைவாணியின் புதல்வர் வருகை, காருணி சிலேர் வருகை. தங்கள் வருகையால் நான் மட்டுமல்ல இந்த இடமே சிறப்படைந்திருக்கிறது. தாங்கள் வந்த காரண காரியத்தை என்னவென்று இருக்கும் முன்பதாக கானம் பாடி வரும் தங்களுக்கு அடியேனும் கானத்தாலே வரவேற்க வேண்டும் நினைத்தோடு இந்த சிறியவனின் எளிய வரவேற்பது பெரியோர் மனநோய் கேட்டுக்கொண்டு வரவேற்பதோ. இனிதான சுரம் ஞான இசை மேதையே,
இனிதான துறஞான இசைமேதையே, இனிதான சுரந்தான இசைமேதையே, இனிதான
சுரம் ஞான இசை மேதையே,
இனிதான சுரம் ஞான இசை மேதையே, எனதான துயர்வான
தவயோகியே,
எனதான துயர்வான தவயோகியே.
இனிதான சுரம் ஞான இனிதான சுரம் ஞான இசை மேதையே.
ஆ ஆ
மனிதாபிமானத்தை
மனிதாவே
அனத்தை கனிவான போகத்தை மதிப்போடு வரவேற்கும் மகரிஷியே,
மறுபாடு வர வேண்டும் மகரிஷியே.
இனிதான துரம் ஞான இனிதான துரம் ஞான இசை மேதையே. நாரதரி, தாங்கள் எங்கெல்லாம் சென்று என்னவெல்லாம் கண்டீர் என்பதை அடியவனுக்கு ரத்தின சுருக்கமாக எடுத்துக் கூறுங்கள் பார்க்கலாம்.
முருகா வருமலையிலே வேள்விமலை சாரலிலே அற்புதமான கனி ஒன்றை கண்டேன்.
கனி
கனியை பார்த்ததும் முருகனுடைய ஞாபகம் வந்தது, ஓடோடி வந்துவிட்டேன்.
கனிடி மகத்துபதி எடுத்துக் கூறுங்கள் பார்க்கலாம்.
மங்கனுக்கும் தேன்கதலி
மகனுக்கும் தேன்கரடி
வங்கனிக்கு மேலே நிற்கும்,
பூங்கணிக கண்டு மனம் பூரித்தேன் முருகா.
மங்கனிக்கும் தேன்கதலி
மங்களுக்கு மேலிருக்கும்
பூங்கனி கண்டு மனம்
பூரித்தேன் முருகா. அக்கணிகை இக்கணமே கொய்யாமல் கொய்தடுத்தேன்
கொய்யா கொள்வீரையா முருகையா.
முருகா.
மாங்கனிக்கும் தேன் கதலி வங்கனுக்கு மேலடிக்கும் ஒரு பூங்கனி கண்டு மனம் பொறித்தேன் முருகா.
அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்தளித்துக் கொள்ள வேண்டும் முருகா.
கனிகளிலே உயர்வான கனி அப்படின்னா மா, வாழை, பழம் இந்த மூன்று கனி சொல்லுவாங்க. இந்த மூன்று கனிகள் காட்டு ஒரு கனி உயர்வான கனி ஒன்று இருக்கு என்று தாங்கள் குறிதான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இருந்தாலும் கூட கனியோட சிறப்பு கேட்கலாமா?
கேளுங்கள்.
ஸ்லாக்கியம் என்ன முனியே,
ஆ
மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கேயுற்ற
கணிதனுக்க உண்ட
சாக்கியம் என்ன முனியே முனியே முனியே.
சுவை தரும் தேன் கனியே கனியே கனியே.
கனியே
சுவை தரும் தேன்கனியே, சுவை தரும் தேன்கனி ஏ, சுவை தரும் தேன்கனியே முருகா, சுவை தரும் தேன்கனே, சுவை தரும் தேன்கனி, சுவை தரும் தேன்கனியே முருகா, சுவை தரும் தேன்கனியே கனியே கனியே.
நோக்கும் பொழுதே
நோக்கும் பொழுதே முருகா, no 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 நோக்கு பொழுதே புலன்களுக்கெல்லாம்
சுவை தருந்தே கனியே கனியே.
கனிய கனிய.
நாரதரே,
ஏன் பெட்டிக்காரே, நீங்க இப்படி சொன்னீங்கன்னா அவருக்கு அப்புறம் விருப்பம் வருமா?
என்னங்க
நோ நோன்றீங்களே, வேணான்ற மாதிரி சொன்னீங்கன்னா அவர் மறுபடியும் கேட்பாரா?
அப்படி ஏசு ஏசுன்னு கேட்கணும்.
அப்படி கேட்டால் என்னவாகும் நிலைமை? கண்ணால் பார்க்கும் பொழுது கண்ணுக்கு தெரிகிறது, காதால் கேட்கும் பொழுது செவிக்கு ஓசை கேட்கிறது, நாசியால் நுகரும் பொழுது நறுமணம் தெரிகிறது, தொட்டால் மெய்யென்ற உடலுக்கு உணர்வு தெரிகிறது, சுவைத்தால் நாவிற்கு சுவை தெரிகிறது.
ஆமா, வாடகை அடிக்குது. ஆமா
இப்படி ஒவ்வொன்றும் ஒரு தனித்தன்மை கொண்டிருக்கும் பொழுது ஒரு கனினால் ஐம்புலனுக்கு எப்படி நாரதை சுவை தரப்பட முடியும்?
முருகா, மாம்பழத்தை சாப்பிட்டாதே சுவை அப்படின்னு தெரியும்.
சரி சரி, ஆனால்
ஆனால் பார்த்த உடனே ஐம்புலனுக்கும் சுவை தரக்கூடிய மற்ற பழங்களுக்கு இதுக்கு உள்ள வித்தியாசமே அதுதான்.
அவ்வளவு வித்தியாசமா இருக்கிறியா?
ஏன்னா அன்று கொண்டு வந்த மாதிரி சும்மா சாதாரணமா ஒரு கனியை கொண்டாந்து கொடுத்துடலாம்ல.
ஆமா,
ஆனா ஏன் இன்னைக்கு ஒரு சிறப்பான கனினா அதுதான்.
அதுதான் சிறப்பு.
ம்
அவ்வளவு சிறப்பான கனிய பச்சை கண்ட விட்டு வச்சிருக்குமா? பத்திகை கண்டால் இந்நேரம் அதை பற்றி,
பட்சிகள் கல்நாயில் நேரம் அதை பற்றி பட்சிகள்
கண்டால் இந்நேரம் அதை பற்றி பசித்திடாதோ சொல்வேன், பசித்திடாதோ சொல்வேன், பசித்திடாதோ சொல்வேன்.
களத்தறியாதே
கண்ணுக்குள் நூறினவா இது ஒரு கனவா, கைக்குட்டை காதல்களிடம் எழுதிய உறவா, நானும் வரவில்லை தொடவில்லை ஏனோ விடையில் வரவில்லை. ஐயர் வந்து சொல்லும் செய்தி வார்த்தை வருமா?
அறிவுலகமும் உன்னை அழைக்கின்றது, ஏதும் அறியாதவள் என்று நினைக்கின்றது. அரண்மனை வாசல் திறக்கின்றது, அங்கே ஆணவம் உன்னருள் செல்கின்றது. சென்று வா மகனே, சென்று வா, அறிவை வென்று வா மகனே, வென்று வா.
காதல் கசக்குதையா வர வர காதல் கசக்குதையா மனசா லபு லபு அடிக்கும் லபு துடிக்கும் தோத்து படம் துடிக்கும் பைத்தியம் பிடிக்கும் காதல் கசக்குதையா வர வர
பட்சிகள் கண்டால் பறந்தோடும் மகையா
பட்சிகள் கண்டால் பட்சிகள் கண்டால் முருக பட்சிகள் கண்டால் பட்சி கற்கள் தான் பட்சிகள் கண்டால் பட்சிகள் கண்டால் பறந்தாடும் மாகையா.
செம்முகனே செல்வி. முருகா, கண்டு வந்தது கனி அல்ல, அவர் உங்களுக்கு ஆசையே வரக்கூடாது என்று பாடிக்கொண்டிருக்கிறார்.
நாரதரே, பிறகு எமக்கு ஆசை வரக்கூடாது என்பதற்காக சரி கசக்குதுங்கிறாரு.
முதல்ல நோ நோன்னார், இப்ப இப்ப காதல் கசக்குதுங்கிறார். அப்ப நம்ம வேலை ஆரம்பிக்காது.
அப்படி என்றால் தாங்கள் கண்டு வந்தது பிறகு
கனி அல்ல, ஒரு பறவையே ஒரு பழத்தை பார்த்து பயந்து போகுதுன்னா
அது கனியாக இருக்க முடியாதுல்ல.
பறவைகள் விரும்பி சாப்பிடுறது பழத்தை தானே.
பறவைகள் விரும்பி சாப்பிடுவது கனியை மட்டும்தான்.
பறவையே வேணாம்னு ஓடுதே,
வேணான்னு ஓடுதுன்னா அது அந்த அளவுக்கு அருவருப்பா இருக்குமோ அப்படிதான் எனக்கு தோணுது.
அதை கொண்டா நம்ம தலையில கட்ட போறான்னு நீங்க நினைக்க அப்படிலாம் இல்ல முருகா.
பிறகு
எந்த பறவையும் நெருங்க முடியாது. மனம் வாக்கு காயம் சொல்லக்கூடிய மும்மல பட்சிகளுக்கு மெட்டாத உயரத்தில் இருக்கக்கூடியது கனி கனி நீ பார்த்து வந்தது பெண் பார்த்து வந்தது.
பிறகு பிறகு பெண் பார்த்து வந்தீர்கள்.
ஆகா,
இதையெல்லாம் முன்பதாக சொல்லியிருக்க.
ஓஹோ
முருகனுக்கு சிரிப்பை பாருங்க. பெண்ணுன்னு
இதை சொல்லியிருந்தா உடனே போயிருப்பனா இல்லையா?
உங்களுக்கு சின்ன வீடு ஏற்பாடு பண்ணிருக்கேன்.
சின்ன வீடா?
ஆமா
தெரியுது முருகன் பொம்பளையில வீக்குன்னு.
உயரத்துக்கு ஏங்க அப்படியெல்லாம் இருக்க மாட்டேங்க, எல்லாமே உங்ககிட்ட இருந்து கத்துக்கிட்டதானே. எனக்கு சின்ன வீடா?
எங்கள்ட்ட இருந்து கத்துக்கிட்டீங்களா?
ஆமா முருகா,
நாங்க உங்கள்ட்ட இருந்து கத்துக்கிட்டோமா?
சின்ன வீடா இருந்தா நான் எப்படி நாரதரை உள்ளே நுழைந்து செல்ல முடியும்?
இதுவரைக்கும் உங்களுக்கு ஐந்து படை வீடு, இது ஆறாவதாக ஒரு சிறிய படை வீடு.
சரி சரி. ஆறாவதாக சிறிய படை வீடு.
எல்லா மலையும் பாருங்க, முருகன் இருக்க மலையை பூரா திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர் மலை.
சரி,
அம்மா
நாளைக்கு பெய்தான்.
நாளைக்கு
காத்தடிக்குது இங்கெல்லாம்.
சில பேர் நினைச்சுக்கிறீங்க திருச்செந்தூர்ல மலை இல்லைன்னா.
இப்பதானே இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு
யாருங்க சொல், நீ எந்த மலையை முருகா? இந்த மலையை சொல்லல, மலை இந்த பாருங்க மலை.
மழை.
திருச்செந்தூர்லயும் மலை தான் இருக்கு. ஆயிரத்தி ஐநூறு அடி உயரமுள்ள சந்தன மலை. முருகன் இருக்கிற இடமே மலையில தான்ப்பா இருந்துச்சு.
மணல்ல கடற்கரை அப்புறம் எப்படி அங்க பூரா பா பாறைகள் பூரா கல்வெட்டுகள்லாம் கல்லெல்லாம் கிடக்கு. வள்ளி குகைன்னு ஒண்ணு இருக்கு வச்சிருக்கீங்களா தெரியுமா? போயிருக்கீங்களா?
ஆமா ஆமா, அதெல்லாம் சந்தன குகை. அந்த சந்தன சந்தனத்துல
சந்தன மலை என்று சந்தன மலை சந்தன மலை என்று சொல்லக்கூடிய மலை ஆயிரத்தி ஐநூறு அடி உயரம், அவ்வளவு பெரிய மலை.
ஆ சும்மா இல்ல.
அங்கேயும் மலையில் தான் இருந்தாரு.
உண்மைதான்.
ஆனா எல்லா மலையும் பெரிய பெரிய மலை.
சரி,
ஆனால் பழமுதிர்ச்சோலைங்கிற அந்த பழகு கோயில்ல மட்டும் கொஞ்சோன்னு ஏறினா போதும், முருகனுடைய படை வீட்டை போய் சேர்ந்துடலாம்.
ஆமா உண்மைதான்.
அதனாலதான் அது பூரா பெரிய வீடு, இது சின்ன வீடு, ஆறாவது படை வீடு.
இது ஆறாவது படை வீடு, சின்ன வீடு.
பாத்தீங்களா?
ஆஹா,
இதுல கொஞ்சம் ஏறினா போதும்.
கொஞ்சம் ஏறினா போதுமா?
சின்ன வீட்டு
சின்ன வீட்டுல கொஞ்சம் ஏறினா போதுமா?
வள்ளி மனம் புரிய வேண்டும் முருகா.
நான் இப்படி சொல்லாமா?
வேடுவனாக மாறி சென்று வேட்டைக்கு மான் போட்ட ஒரு குட்டி.
சரி சரி, இங்கதான் சிக்கலா?
இங்கதான் சிக்கலே இருக்குது. ஆமா, நீங்க மான் குட்டின்னு தான் போகணும். ஒரு வேளை தப்பி தவறி வாய் தவறி மானை தேடி போய்விட்டால் முறை மாறி போய்விடும்.
போச்சா?
இல்ல, மானை தேடி போனாலும் என்ன தவறு ஏற்படும் கேக்குறேன்.
மாமியா,
வள்ளி மானுக்கு பிறந்தவள் அல்லவா?
சரி, உண்மைதான்.
ஹலோ மாமியார்,
நீங்கள் மானே மானே என்றால் மாமியாரை தேடி போன மாதிரி கதையாகி.
எங்க ஆரம்பத்தில் மாமியார் தானே போய் கேட்கணும். ஆரம்பத்தில் மாமியார் தானே போகணும், தவறு
அது
நல்ல வேலை நல்ல
கிடையாது.
அது நீங்க அது நீங்க பேசி வச்சு முடிக்கிற கல்யாணத்துக்கு நான் சொல்லல
வேலை. இல்ல இல்ல, முருகன் ஒரு நோக்கமா தான் இருக்கிறாரு.
இல்லைங்க, ஒரு வீட்டுல பெண் இருக்கு அப்படின்னா முதல்ல யார்கிட்ட போய் கேட்போம்?
முருகா. அது பேசி முடிச்சு திருமணம் பண்றது.
சரி, என்ன சொல்ல வரீங்க?
நான் உங்களை என்ன சொல்ல வரேன்னு கேளுங்க. காந்தரோமணம் சுரப்பி கடிமணம் புரிய வேண்டும்.
காந்தரு மனம் புரியணுமா?
கூட்டிட்டு ஓடணும்.
கூட்டிட்டு ஓடிட்டுமா?
அப்புறம் வீட்டுக்கு தெரியும் தெரிஞ்சா அது நடக்குமா?
கொடுக்க மாட்டாங்கல்ல, பிரச்சனை வரும்.
அதனால நீங்க நீங்க மாமியார்ட்ட போக கூடாது.
சரி,
முதல்ல மாமனார போய் பாருங்க.
மாமனாரே
என்னையா மாமியார போகணும்னு சிரிச்சா மாமனார்.
இல்லைங்க, மாமியார்கிட்ட போனா ஒரு புன்னகையோட சரிப்பா வாப்பா பேசிக்கலான்டுவாங்க.
ஓஹோ, அப்படி ஒரு நோக்கமா?
ஆனா மா மாமனார்கிட்ட போனா அப்படி நடக்குமா?
சரி, எங்கிட்டே போய் திருமணத்தை காலையில முடிச்சா சரி.
முடிச்சிருவோம், சிறப்பாக இருக்கு. தாங்கள் திருமணத்துக்கு வருகிறா?
இரண்டு பூமாலை பாட்டி என்ற பாமாலை மும்மாலையோடு தங்களுக்காக திருத்தணிகை மலையிலே காத்துக் கொண்டிருப்பேன்.
பாமாலை பாடி பூமாலுடன் தங்களுக்கு என்னிடம் மட்டுமல்லாது புகழ் மாலை காத்துக் கொண்டிருக்கிறது. நான் முன்பதாக சென்று வேடுவனாக மாறி மான்குட்டியை தேடி வந்ததாக வழக்குரைத்து காந்தரும் மனமும் தங்களை திருக்காட்சி தருகிறேன். தாங்களோ இனிமையாக பாடக்கூடியவர் என்பது உலகமறிந்த விஷயம். அயர்ந்த உறக்கத்தில் இந்த நாட்டு மக்களை கொஞ்ச நேரம் இருக்கிறவங்களை கொஞ்சம் எழுப்பி அமர்ந்து கொஞ்ச நேரம் உட்கார்ந்து வச்சிருவாங்க. எல்லாருமே தூங்கிட்டாங்க.
எலி பூட்டிங்கன்னா இருக்கிற ஆளும் போயிரு.
ஆஹா, நல்லா சௌரியமா தான் பந்தல் போட்டிருக்கிறாங்க, அதனால உட்காந்துக்குவாங்க.
படுத்த படுத்தே கிடக்கட்டு தலையை பார்த்துக்கிட்டாது உடம்பு கிடக்குதேன்னு பாடிடலாம்.
வருகிறேன், முன்பதாக சென்று திரும்ப கவனித்துக் கொண்டிருக்கிறேன். வருகிறேன்.
இந்த பாடல் என்னுடைய ஆறு.